ஓட்டர்ஸையும் இழுக்க பார்க்குறாரோன்ற வருதுல.
திமுகவுடைய ஓட்டு அவர் எடுக்க முடியாது. திமுகவுடைய ஓட்டு வந்து இன்டாக்டாக இருக்கும். திமுக எதிர்ப்பு அப்படின்னு ஒரு ஓட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் அவர் வந்து எடுக்க முடியும். ஏன்னா திமுகவை எதிர்க்கிற அப்படிங்கும்போது திமுகவுடைய ஓட்டு காப்பி ஆகி அது வந்து ஐடென்டிக்கல் ஓட்டு வந்து வெளியில் வராது. அது வந்து திமுக மட்டும்தான் இருக்கும். திமுக பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் ஒரு மல்டிபிள் வாய்ப்பு இருக்கும். நான் நாம் தமிழருக்கு போடலாம், அதிமுக பாஜக போடலாம், நான் தவெகவுக்கு போடலாம் அப்படின்னு மல்டிபிள் வாய்ப்பு இருக்கும். அப்போ திமுகவுடைய எதிர்ப்பை தான் தன் பக்கம் திருப்ப விரும்புகிறார். அதிமுக அல்ல திமுகவின் மாற்று. நான் தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு பார்த்தீங்களா. இந்த முறை கூட சொன்னா பாருங்க, ஒரு நல்ல ஒரு இது பண்ணார் பாருங்க. இது பாருங்க, நான் சொல்ல நீங்களே சொல்லுங்க, 1 2 1 2 1 2 அப்படின்னு திமுக வெர்சஸ் தவெக அப்படிங்கிறது தான் அவர் வந்து திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுறாரு. Which is not a fact obviously. But அவர் வந்து அந்த ஏடிஎம்கேடைய பொசிஷனை தான் எடுக்க விரும்புகிறாரே தவிர அதன் மூலமாக தான் திமுக சேலஞ்ச் பண்ண முடியும். முதல்ல நம்ம admk வந்து இந்த போட்டியில் இல்லை, பாஜகவோட கூட்டணி வச்ச பிறகு அவங்க காணாமல் போயிட்டாங்க. ஆனால் நாங்கள் தான் வந்து திமுக எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி பண்ணுறாரு. அதில் அவர் வெற்றி பெறுவார்னு நான் நினைக்கல.